சாய்ராம், கோதுமை மாவு poori payasam செஞ்சு காமிக்க போறேன் உங்களுக்கு. தேவையான பொருட்கள் வந்து கோதுமை மாவு, சர்க்கரை, முந்திரி பருப்பு, ஏலக்காய், பால் வந்து அரை லிட்டர் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கோதுமை மாவு வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம எப்பவும் பூரி சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இதில் வந்து எட்டுட்டு எப்படி எப்படி பீஸ் போடலாங்கிறத நான் காமிக்கிறேன். பால் வந்து இந்த மாதிரி நல்லா சுண்டை வந்து காயணும், கொதிக்கணும். நல்லா கொதிச்ச உடனே நம்ம வந்து சர்க்கரை போடுறேன். நான் நான் வந்து ஒரு கப்பு தான் இன்னைக்கு சர்க்கரை போடுறேன் இந்த இதுக்கு. நீங்கள் வந்து ஒன்றரை கப் சர்க்கரை போடலாம். சர்க்கரையெல்லாம் அவங்கவுங்க ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கலாம், கூட்டிக்கிறலாம். இந்த சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட வந்து போட்டுக்கிறலாம். பூரி மாவு வந்து பூரி சப்பாத்தி மாதிரி நல்லா பெருசா எட்டுட்டு நான் வந்து சின்ன சின்னதா அந்த மூடி வச்சு கட் பண்ணியிருக்கேன். இப்படி இல்லாட்டாலும் நீங்க சாதாரண நான் எப்பவும் வீட்டுல பூரி பொரிக்கிற மாதிரி பொரிச்சுட்டு அதை கட் பண்ணி கூட போட்டுக்கிறலாம்.
ஓ,
இப்ப என்ன காயுது நான் அதில் போடுறேன். உங்கள்ட்ட குங்குமப்பூ இருந்தா நீங்க குங்குமப்பூ வந்து இந்த ஸ்டேஜ்ல பால் கொதிச்சுட்டு இருக்கு, இந்த நேரத்துல போட்டுக்கலாம். நான் வந்து எதுவுமே இன்னைக்கு போடலை, கலர் எதுவுமே நான் ஆட் பண்ணல. இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். நான் எல்லாத்தையும் வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். பால் கொதிச்சுட்டு இருக்கு. நான் வந்து இந்த பூரி ஃபுல்லா போடுறேன். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா அது கொதிக்கணும். நீங்க வந்து வெல்லம் போட்டு செய்யறதாக இருந்தா முன்னாடி வெல்லத்துல வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்தி மண்ணெல்லாம் கரைச்சி எடுத்து வடிகட்டி ஆற வச்சு வச்சிருங்க. ரொம்ப தண்ணி ஊத்திடாதீங்க, கொஞ்சமா தண்ணி விட்டு வெல்லம் கரைச்சி வச்சுட்டு பூரியெல்லாம் போட்டு வெந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்ல நீங்க வெள்ளைப்பாகு வந்து அந்த வெள்ளை தண்ணி வந்து விடணும். ஏன்னா நம்ம முன்னாடியே விட்டுட்டோம்னா சில நேரம் இதுவும் சூடா, பாலும் சூடா இருக்கு, அந்த வெல்லமும் சூடா விடும் பொழுது திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வந்து லாஸ்ட்ல தான் வந்து நீங்க வெல்லம் வந்து போடணும். ஏலக்காய் பவுடர் போடுறேன்.
இதுக்கு பச்சை கற்பூரம் போடுவாங்களா?
பச்சை கற்பூரம் டேஸ்ட் பிடிச்சா வந்து கொஞ்சோண்டு நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் பச்சை கற்பூரம் சில பேருக்கு பிடிக்காது, அதனால போட மாட்டாங்க. வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அந்த முந்திரி பருப்பு வறுத்து இதில் போட்டுருவேன். வறுத்துட்டு இதில் நான் போடுறேன்.
ஆ, எப்போதும் பண்ணுற பாயசத்தோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், சீக்கிரமும் பண்ணிடலாம். பத்தே நிமிஷத்துல பண்ணிடலாம் payasam.
ஓ, அவ்வளோதான் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ
சூப்பர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த payasam, பண்ணி பாருங்கள்.
ரெடி ஆயிடுச்சு poori payasam. எல்லாரும் செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம், உடனே செஞ்சிடலாம். எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது சொல்லுங்க. எல்லாருக்கும் happy new year.
Hi friends, கோதுமை மாவு poori payasam செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. எல்லாருக்கும் happy new year. Thank you.
Thank you.